நண்பர்கள் வணக்கம். நம்ம விற்பனை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு குறைந்த விலையில் ஒரு காரிச்சட்டை கைக்கறவை மாட்டோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். மாடு நல்லா தரத்தில் விற்பனைக்கு வந்திருக்குது. வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்களான்னு தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்த்துல இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா HF plus Jersey கிராஸில் ஒரு செம்பூத்து காரிச்சட்டை மாடுங்க. நல்ல கலர்ஃபுல்லான மாடுங்க. நல்ல முகலட்சத்தில் நெத்தி விலையில் ஒரு தெளிவான மாடு. பல்லை பொறுத்த வரைக்கும் தெளிவாக கடைப்பல் முளைப்பு. ஈத்து வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது ஈத்து மாடு தாங்க. தற்போது வந்து பார்த்தீங்கன்னா கை கறவையாக கறவை திறன் கறந்துக்கிட்டு இருக்குது. சினை ஊசியும் வந்து பார்த்தீங்கன்னா போட்டுருக்குதுங்க. சினைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேரண்டி கிடையாது. கறவையை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நேரம் சேர்ந்து ஒரு 6 லிட்டர் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கறவை திறன் கேரண்டியாக கறக்குதுங்க. ரெண்டு நேரம் சேர்ந்து 5 லிட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கறவை குறையாது. நல்லா பராமரிப்பு பண்ணுற பட்சம் நல்ல ஒரு கறவை திறன், நல்ல கறவை திறன் ஏறக்கூடிய அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாடு இருக்குது. அதனால் ஒரு நாளைக்கு அதிகபட்சமாக வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பராமரிப்பு பண்ணுற போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7 லிட்டருமே கறவை திறன் எதிர்பார்க்கலாம். கன்று மாடுகள், கைக்கறவை மாடுகளை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்கிட்டு போனதுலேருந்து ஒரு வாரம் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாடு அடாப்ட் ஆகிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டைம் எடுக்குங்க. அது வரைக்கும் நம்ம சொல்கிற காலம் வந்து சிறு மாறுபாடுகள் வரலாம். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு 5லேருந்து 6 லிட்டர் கறவைன்றது தாராளமாக கறக்கூடிய மாடு. விலையும் அதுக்கு தகுந்த மாதிரி கச்சிதமான விலை தான் வந்து இப்போ நான் சொல்லியிருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது, எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடு. குணம் ரொம்ப சாதுவான குணம். யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்ல. நல்லா அடைச்ச மடியில் ஒரு தெளிவான மடிசெட்டில் இருக்கக்கூடிய மாடுங்க. நல்ல கறவை திறன் இருக்கக்கூடிய மாடு. இளங்கறவையிலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 12-13 வரைக்கும் கறவை கறந்துருக்குதுங்க. தற்போதைய கறவை திறன் இந்த கறவை இருக்குதுங்க. நீங்கள் நேரில் வந்து கறந்து பார்த்தே கூட வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிக்கலாம். ஒரு கைக்கறவை மாடு வாங்கணும், நல்ல கலர்ஃபுல்லான மாடாக இருக்கணும். வாங்கினாலும் வந்து பார்த்தீங்கன்னா சென மேலே வைக்கும்போது நல்ல ஒரு முதல் விற்கக்கூடிய மாதிரி இருக்கணும். பல்லு பாக்கியில் வேணும், வாங்கிட்டு குறைஞ்ச 4 லிட்டர் கறக்கிற மாதிரி வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சுக்கலாம். விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் 28,500 மட்டும் சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோ இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த 28,500 விலையும் அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் வட்டம் சிங்களாந்தபுரம் என்ற ஊரிலிருந்து இந்த அழகிய காரிச்சட்டை கைக்கறவை மாடு விற்பனைக்கு இருக்குது. தேவைன்றவங்க காணப்படுங்க. விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனல் விளம்பரம் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க கான்டாக்ட் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாவிட்டு பாலாவிட்டு விலையாவிட்டு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர் சுதந்திரம் அவைலபிள் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.